ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தோழி கீதா, எரிமலை சிறகுகளில் இருந்து பேசுகின்றேன். இந்திய நாட்டு மக்கள் அனைவருக்கும், இந்தியா சார்ந்த தமிழ் வெளிநாட்டு தமிழர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த பதிவு இந்த சுதந்திர தினம், அத சுதந்திர கொடி, அது தொடர்பான பதிவு நண்பர்களே. ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், அதாவது ஒரு நம்ம நாட்டு உணர்வு கொண்ட ஒவ்வொரு மனிதனும், படித்தவங்களாக இருக்கலாம், படிக்காதவங்களாக இருக்கலாம், அவங்க ஆசிரியர்களாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது கம்பெனி ஸ்டாஃபாக இருக்கலாம், அல்லது சித்தாள் வேலை கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இந்த நாட்டுப்பற்று அப்படிங்கிற இருக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். நமக்கு இந்த நாடு வசிப்பதற்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறது இந்த பூமியிலே. நாம் இந்த நாட்டில் வீசக்கூடிய காற்றை சுவாசிக்கின்றோம் இல்லையா? அதன் அடிப்படையில் நாம் இந்த நாட்டின் மீது பற்று கொண்டவர்களாக இருக்க வேண்டும், சரிங்களா? இன்றைக்கி சுதந்திர கொடியை பற்றி உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறேன். என்ன சுதந்திர கொடியை பற்றி இவங்க என்ன சொல்ல போகிறாங்க? சுதந்திர கொடி அப்படிங்கிறது ஒரு நாட்டின் அடையாளம், சரிங்களா? நம்ம மேப் எடுத்தோம்னா இந்தியாவோட ஷேப் அடையாளங்கிற மாதிரி, இப்போ ஒரு பன்னாட்டு முகாம் நடக்கிறது, ஒரு பன்னாட்டு ஒரு ஐநா மீட்டிங் நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அங்கே பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் கலந்திருக்கிறது என்பதற்கு அந்தந்த நாட்டின் கொடிகள் அங்கே வந்து வீசி கொண்டிருக்கும், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவின் கொடி அப்படிங்கிறது இந்திய நாட்டின் ஒரு முதன்மை அடையாளமாக இருக்கிறது, சரிங்களா? இந்த கொடியை சிறப்பிக்கும் பண்பு என்பது அனைவருக்கும் கட்டாயமாக, நம்ம உயிரே போனாலும் கொடியை விடக்கூடாது. இது பல திரைப்படங்களில் இந்த செய்தி காட்டியிருக்காங்க. இந்த இந்திய கொடிக்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்றால், இதில் மூவண்ண கொடின்னு சொல்லுவாங்க, நடுவில் வந்து அசோக சக்கரம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மூவண்ண கொடிக்கு வந்து அந்த ஆரஞ்சு நிறம், வெள்ளை, பச்சை இதெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த ஆரஞ்சு நிறம் என்பது என்னென்னா, எத்தனையோ உயிர்கள் குருதியை சிந்தி பெற்ற சுதந்திரம். அந்த சுதந்திரத்திற்காக அவர்கள் விடுத்த குருதியை ஞாபகப்படுத்துவது தான் அந்த ஆரஞ்சு நிறம். இந்த வெள்ளை அப்படிங்கிறது சமாதானம். அதாவது ஒரு பக்கம் போர் கலாச்சாரத்தில் இந்திய விடுதலை நடந்தது, ஒரு பக்கத்தில் பேச்சுவார்த்தை, சமாதானம், அகிம்சை முறையில் இந்த விடுதலை போர் நடந்தது அப்படிங்கிறதுக்காக அது இரண்டு ஆகிறது. இந்த இரண்டு வடிவிலும் இந்த இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்பு நம் மக்கள் பசுமையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதன் அர்த்தமாகத்தான் நமது இந்திய தேசிய கொடி மூவர்ணத்திலே அமைந்துள்ளது. ஆனால் நம்ம விளையாட்டாக சொல்லுவோம், சோ இலை போட்டு அது மேலே சோறு போட்டு அது மேலே குழம்பு போட்டு, அது அஞ்சு வயசு பத்து வயசில் முட்டாள்தனமாக சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இன்றைக்கும் பலர் வளர்ந்ததுக்கப்புறமா அதே முட்டாள்தனத்தோடு தான் பேசி கொண்டிருக்கிறார்கள், சரியா? இதற்கு படிப்பறிவு தேவையான நாட்டுப்பற்றுங்கிற ஒன்று இருந்தால் நாம் அறிவுடையவர்களாக இருக்கலாம், சரிங்களா? இப்போ ஏன் இவங்க என்ன பெரிய சுதந்திர தினத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், யார் வேணால் கொடி ஏற்றலாங்க, ஆனால் கொடியை பற்றி தெரிந்தவர்கள் மட்டுமே கொடியை ஏற்ற வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து, ஆணித்தரமான கருத்தும் கூட, சரிங்களா? இந்த கொடி வந்து இப்போ மோடி வந்து ஒரு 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 சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சட்டம் போட்டார், வீட்டுக்கு வீடு தேசிய கொடி பறக்கட்டும் அப்படின்னு சொன்னார். இந்த கொடிக்குரிய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய ஒளி வெளியே வந்ததும் கொடி ஏற்றணும், சூரியன் மறைவதற்கு முன்னால் அந்த கொடியை அவிழ்த்து உள்ளே வச்சுடணும். ஒரு காலத்தில் சூரியன் மறைவதற்கு முன்னால் அந்த கொடியை அவிழ்க்கலன்னு சொன்னால் அந்த இன்ஸ்டிடியூஷன் மேலேயோ அந்த அலுவலகத்தின் மேலேயோ சட்டம் பாயும். எனக்கு தெரிஞ்சு விருத்தாசலம் அர்பன் பேங்கில் ஒரு வருஷம் தேசிய கொடியை அவுக்காமல் நைட்டு வரைக்கும் பறந்து அது மறுநாள் பத்திரிகையில் செய்தியாக வந்துச்சு. ஆனால் இந்த மோடி சார் இப்படி ஒரு புதிய புரட்சி பண்ணாரா, வீட்டுக்கு வீடு கொடி பறக்கட்டும்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொட்டின கட்டின தேசிய கொடிங்க இன்னும் கிழிஞ்சு நார் நாராக தொங்குதுங்க. சில பேர் என்ன செஞ்சிட்டாங்க, சாயங்காலம் அவுத்து அந்த தேசிய கொடியை அந்த துணியை ஷூ துடைக்க வச்சுருக்காங்க. நிறைய பேர் அந்த துணியை கருத்துணியாக பிடிக்கிறாங்க. இப்போ இங்கே தேசிய கொடியின் மாண்பு சிதைக்கப்பட்டதா இல்லையா? இதுக்கு யார் காரணம்? பிரதமர் மோடி. இது மோடி வேணும்னு செஞ்சாருன்னு நான் சொல்ல, பட் அவருக்கு தெரியவில்லை சுதந்திர கொடியின் சிறப்பு என்னவென்று மோடிக்கு தெரியவில்லை. அதனால் நடந்த இன்னும் சில வீடுகள்லாம் அந்த தேசிய கொடி நாய்க்குட்டிக்கு துடைக்கிறதுக்கு, கருத்துணி துடைக்கிறதுக்கு, ஷூ துடைக்கிறதுக்கு கிடக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கொடிப்பாட்டு அப்படின்னு ஒன்று வருவாங்க இல்லையா? நம்ம வந்து ஜனவரி இருபத்தி ஆறு அண்ட் ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த இரண்டு நாள் மட்டும்தான் கொடிப்பாட்டை நம்ம பாடுவோம். சரிங்களா? அந்த கொடிப்பாட்டு அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று. சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா? பட் எனக்கு தெரியும். சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி, தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி, தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொலி வீசி பறக்குது பாரீர், தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர், தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் குள் நீட்டல் காணீர், கம்பத்தின் குள் நீட்டல் காணீர், எங்கும் காணரும் வீர பெருந்திரள் கூட்டம், நம்பர்க்குரிய ஔவீர நம்பர்க்குரிய வீர தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர், தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர், தாயின் மணிக்கொடிப்பாரி அதை தாழ்ந்து பணிந்து வணங்கிடவாரி, தாயின் மணிக்கொடிப்பாரி. இதுதாங்க நம்ம இந்திய தேசத்தின் நாட்டின் கொடியை சிறப்பிக்கும் ஒரே பாடல் இதுதான். சரிங்களா? இதை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு இளம் பருவத்தில் இருந்தே நீங்கள் வந்து புகட்டி இந்த காணொளியை பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பெண்களும் இந்த பாடலை முணுமுணுக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இந்த பாடலை நீங்கள் கற்றுத்தர வேண்டும். சரிங்களா? கொடிகாத்த குமரன் எவ்வளவோ பேர் கொடிக்காக உயிரை விட்டவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க மக்களே. நாளைக்கு குடியரசு தின ஜனவரி இருபத்தி ஆறு, அந்த நாளுக்கு சார்பாக நினைவாக இந்த வீடியோவை வெளியிடுறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப கர்வப்படுறேன். இந்த ப செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த மரியாதை கொடுங்க. மரியாதைக்குரிய செய்திகளை எதை விரும்ப வேண்டுமோ அதை விரும்புங்கள், எதை ஒதுக்க வேண்டுமோ அதை ஒதுக்குங்கள். நன்றி நண்பர்களே.